வணக்கம் நண்பர்களே. அதாவது ஒரு மிகப்பெரிய காமெடி ஏற்கனவே நடந்துக்கிட்டு இருக்கு. அந்த காமெடியை பற்றி கொஞ்சம் மறுபடியும் பேசலான்ட்டு தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். என்னென்னா, பத்திரிக்கைக்காரங்க போய் ஒருத்தர்கிட்ட கேட்குறாங்க, மக்களுக்காக இந்த இடத்துல பேசுனீங்களா இந்த மீட்டிங்கில் நீங்கள் அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அவர் சொல்கிறாரு செம்ம காண்டில், ஆமாம் எங்களுக்கு இருபத்தஞ்சி எம்பி அப்படியே அனுப்பிச்சிட்டிங்கல்ல, ஓட்டு போட்டு அனுப்பிச்சிட்டிங்கல்ல, கேட்டுருவோம் நாங்கள் அப்படின்னு ஒரு காண்டில் சொன்ன ஆள், அதாவது மக்களை பார்த்து ஒரு வெறுப்பில் பேசின ஆள், ஏன் சஸ்பென்ஸ் வச்சுக்கிட்டு, அதாவது பாமக கட்சியோடைய அன்புமணி அவர்கள் தான் இப்படி பேசினவர். அந்த வீடியோ வந்து சமூக வலைதளங்களில் இருக்குது, தேடி பார்த்தீங்கன்னா தெரியும். அதாவது மக்களுக்காக நீங்கள் மத்திய அரசுக்கிட்ட என்ன பேசுனீங்கன்னு கேட்டதுக்கு, எங்களுக்கு தான் இருபத்தஞ்சி எம்பி வச்சுட்டிங்கல்ல, நாங்கள் கேட்டுருவோம் பாருங்க அப்படின்ட்டு ஒரு மாதிரி மக்களை கொச்சப்படுத்துகிற விதமாக பேசின ஒரு ஆள் அப்படியே இருந்துட்டு போகட்டும். நான் என்ன சொல்கிறேன், சரிப்பா உங்களுக்கு தான் ஓட்டு போடலைப்பா மக்கள், அந்த விரக்தியில் பேசிட்டீங்கப்பா, அது அது வந்து ஓகேப்பா, அப்படி இருந்துக்குங்கப்பா. அப்புறம் எதுக்குப்பா நீங்கள் வந்து மக்களுக்காக ம ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி மோசடியை வந்து தடுத்து போராடுறீங்க? என்னப்பா இது நியாயம்? எனக்கு ஒன்றுமே புரியலையேப்பா. அது எப்படிப்பா அங்கே மட்டும் வந்து மக்கள் வந்து ஓட்டு போடல கேட்க மாட்டீங்க, ஆனால் இங்கே வந்து ஒரு கம்பெனியை எதிர்த்து மக்களுக்காக போராடுறீங்களா? ஆனால் இதை விட வந்து வடிவேலுன்னா வடிவேலு வடிவேலு நாகேஷு, கவுண்டமணி செந்தில், யோகி பாபு, இந்த மாதிரி விவேக்கு, இந்த மாதிரி முக்கிய கதாபாத்திரங்களை கூட்டிகிட்டு வந்து நிற்க வச்சு உங்கள் முன்னாடி சிரிக்க வைக்க சொன்னால் கண்டிப்பாக வந்து விழுந்து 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 சிரிப்பாங்க. அந்த அளவுக்கு காமெடியான கட்சியும் காமெடியான ஒரு கட்சி நிர்வாகமும் நான் இவ்வளவு நாளில் மொத முதல்ல உங்ககிட்ட தான் பார்க்குறேன். அதாவது மக்களுக்காக ஒரு விஷயம் வந்து மத்திய அரசுகிட்ட கேளுங்கன்னா உங்களுக்கு எரியும். ஆனால் வந்து மக்கள் வந்து காசு வாங்கிட்டு இருக்க ஒரு கம்பெனியை தடுத்து நிறுத்தி, ஆ இப்போதாயா புரியுது எனக்கு என்னென்னு. என்னன்னா உங்களுக்கு மக்கள் தோக்கடிச்சிட்டாங்கன்னு கோவம், அந்த கோவத்தினால மக்களை பழி வாங்கிட்டு இருக்கிறீங்க, அதானே கரெக்டு. இப்போ யார் வீட்லேயும் வந்து ஒழுங்காக சோறு தின்னுக்கிட்டு இருந்தவங்களாம் இப்போ அந்த கம்பெனியை முடக்கி போட்டு நீங்கள் சோறு திங்க விடாமல் பண்ணிட்டீங்க, அதுதானே உங்கள் எண்ணம். மக்கள் வந்து ஓட்டு போடலை, அதனால் மக்களை பழி வாங்கி கொலை செய்ய திட்டமிட்டிருக்கீங்க. இது வந்து எவ்வளவு பெரிய அசிங்கமான செயல்னு உங்களுக்கு புரியுதா அன்புமணி அவர்களே? ஒரு கட்சி நடத்திக்கிட்டு இருக்கீங்க நீங்கள், மக்களுக்கு வந்து சாதகமான விஷயங்களை பண்ணுவீங்களா, மக்களுக்கு எதிரான விஷயங்களை பண்ணுவீங்களா? சரிப்பா, நான் தெரியாமல் தான் கேட்குறேன், இல்லை தெரிஞ்சு தான் கேட்குறேன். உங்களை பற்றிலாம் நல்லா தெரிஞ்சுக்கிட்டேன். எப்போனா இந்த விஷயத்தில் நீங்கள் மூக்க நுழைச்சிங்க பார்த்தீங்களா, அப்போலேருந்தே எதனால் நீங்கள்லாம் ஜெயிக்கலை, எதனால் இவ்வளோ வருஷமாக காட்டு கற்று நீங்கள் கத்தியும் மக்கள் பத்து பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லாத மாதிரி உங்களை பார்க்குறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். இந்த யூடியூப்லலாம் வந்து இவங்கெல்லாம் பேசுனா, இந்த ஃபேஸ்புக்லலாம் இவங்கெல்லாம் ட்வீட்டு போட்டால், சரி எக்ஸலத்துலலாம் ட்வீட்டு போட்டால் வந்து கமெண்ட் பண்ணிவிட்டு சூப்பர் தலைவா அப்படின்லாம் சொல்கிறவங்களெல்லாம் நம்பாதீங்க மக்களே.
அதெல்லாம் இவங்க கட்சிக்குள்ளே இருக்க ஆள். என்னென்னா ஒவ்வொரு போஸ்டிங்கில் இருப்பாங்க. எ எங்கடா எதுவும் கமெண்ட் பண்ணாமல் விட்டா போஸ்டிங் விட்டு தூக்கிட போகிறாங்கன்ட்டு அவங்க போட தான் செய்வாங்க. சரிங்களா? ஆனால் அவங்களே வீட்டுக்குள்ளே திட்டிக்கிட்டு இருப்பாங்க, என்ன இந்த ஆள் மாற்றி மாற்றி பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னு திட்டிகிட்டு இருப்பாங்க. அதுதான் வந்து நிதர்சனமான உண்மை. இன்றைக்கி காலையில் பதிமூணாந்தேதி ஒம்பதாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பேப்பரை எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு மிக முக்கியமான செய்தி ஒன்று வந்திருக்கு. அன்புமணி அவர்களே, அந்த பேப்பரை எடுத்து பாருங்கள். உங்களுக்கு பேப்பர் படிக்கிற பழக்கம் இருக்கான்லாம் எனக்கு தெரியலை. யாராவது கூட இருந்தால் படித்து பார்க்க சொல்லுங்கள். என்னென்னா, ஒரு நிதி நிறுவனம், அதாவது சென்னையில் ரொம்ப வருஷமாக இயங்கிட்டு இருக்க ஒரு நிதி நிறுவனம் ஃபிக்ஸட் டெபாசிட் வாங்கியிருக்காங்க. சரிங்களா? எங்கள் கம்பெனி மைவித்ரி கம்பெனி பர்ச்சேஸ் தான். அவங்க ஃபிக்ஸ ஃபிக்ஸடு டெபாசிட் வாங்கியிருக்காங்க. ஒரு நபர் அஞ்சு கோடி ரூபாய்க்கு மேலே கட்டியிருக்காங்க. அந்த கம்பெனி மோசடி, அதாவது பணத்தை கொடுக்காம திருப்பி கொடுக்காம ஏமாற்றிருக்காங்க. அதுக்காக மூவாயிரம் கம்ப்ளைண்ட்டு குவிஞ்சிருக்கு. சரிங்களா? மூவாயிரம் கம்ப்ளைண்ட்டு குவிஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட எவ்வளவோ கோடி மோசடி அது. அதெல்லாம் கேட்கணுன்னு உங்களுக்கு தோணுமா? ஏன்னா உங்களுக்கு தெரியாது. எதனாலனா, ஒரு கம்பெனிகிட்ட கோயம்புத்தூர்காரனுக்கு கோயம்புத்தூர்காரன், இப்போ அசோக் ஸ்ரீநிதி வந்து கோயம்புத்தூர், இந்த கம்பெனி எம்டி கோயம்புத்தூர், நேராக போய் காசு கொடுங்கன்னு கேட்டிருக்காப்புல. அவர் கொடுக்க மாட்டேன்னு சொல்லியிருக்காப்புல. உடனே டார்கெட் பண்ணிட்டீங்க. சரி, எவ்வளோ நாளைக்கு ஆட முடியுமோ ஆடுங்க. இறைவன்னு ஒருத்தர் இருக்கார், அவர் பார்த்துக்கிட்டு இருக்கார் உங்களையெல்லாம். அதாவது நீங்கள் என்ன நினச்சிக்கிட்டீங்க, என்ன நடந்தாலும் அரசியல்வாதி தான்டா ஜெயிப்பான் அப்படின்ற ஒரு தாட்டில் இருக்கீங்க. ஒரு செகண்டு ஒரு ஆட்டம் காட்டினார்னு வைங்க, கடவுள் ஆடி போய் அந்த இடத்துல உட்காந்துருவீங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க. நாட்டில் நடக்கிற எந்த பிரச்சனையை பற்றியும் கவலை இல்லையா? ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் மோசடி நடக்கவிருந்ததை தடுத்து நிறுத்திய அசோக். சரிங்க, அந்த அசோக்கு அவ்வளவு கோடி மோசடியை தடுத்து நிறுத்தினார்ல, பாவங்க. ஏங்க அவரை போய் நீங்கள் செயலாளர் போஸ்ட்லேருந்து தூக்குனீங்க? பாவம் தானே. என்னங்க இப்படி பண்ணுறீங்க? கட்சி நடத்த தெரியுதாங்க உங்களுக்கு? ஒரு வந்து ஒரு பொறுப்பான தலைவராக இருந்துக்கிட்டு பொறுப்பான ஒரு செயலாளர்களாக இருக்கிற கட்சியில் இப்படி பண்ணலாமா? ஒரு ஒரு நல்ல ஒரு செயலாளரை இவ்வளவு கோடி மோசடியை தடுத்து நிறுத்தி எங்களெல்லாம் அப்படியே உயரத்துக்கு கொண்டு போன அந்த அசோக் ஸ்ரீநிதியை ஏங்க கட்சியை விட்டு தூக்குனீங்க? அதாவது செயலாளர் போஸ்ட்லேருந்து தூக்குனீங்க. ஒன்று பண்ணுங்களேன், அவர் தான் செம்மையாக பண்ணுறாருல, நீங்கள் தான் பண்ண முடியல, அவர் செம்மையாக பண்ணுறாரு, அவருக்கு வேணால் தலைவர் போஸ்ட்டை கொடுத்துருங்களேன். உண்மையை சொல்கிறேன், மக்கள் கேள்வி கேட்காதனால தான் மக்களுக்கு எதிராகவே செயல்பட்டுக்கிட்டு இருக்கீங்க. உன் நான் வந்து சத்தியமாக மைவி த்ரீ ஆட்ஸை வந்து நீங்கள் எதிர்க்கிறீங்க, அதுக்காக பேசணும் அப்படின்னு நான் பேசலை. ஆனால் உண்மையாகவே நீங்கள் மைவி த்ரீ ஆட்ஸை எதிர்க்காமல் இருந்திருந்தீங்கன்னா எனக்கு உங்களை பற்றிலாம் தெரியாமல் போயிருக்கும். நானே கூட உங்களுக்கு ஓட்டு போட்டு தொலைச்சிருப்பேன். இப்போ தான் தெரியுது யார் யார் எங்கெங்கே இருக்கிறீங்க, எதனால். நம்ம முன்னோர்கள்லாம் வந்து முட்டாள்கள் கிடையாது. கரெக்டாக உங்களுக்கெல்லாம் ஓட்டு போடாமல் வச்சுருக்காங்க பாரு. அப்போயிலேருந்து ஓட்டு போடாமல் கரெக்டாக உங்களையெல்லாம் ஒரு ஒரு திட்டத்தில் அப்படியே வச்சுருக்காங்க. அந்த வகையில் உண்மையாகவே சொல்கிறேன், என்ன நடந்தாலும் பரவாயில்ல, நான் சொல்கிறது தான் நடக்கும்.
கண் கண்டிப்பாக இனிமேல் எந்த காலத்துலேயும் உங்கள் கட்சி வந்து முன்னுக்கு வரவே முடியாது. மக்கள் எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் இதுக்கு மேலே சொத்து குவிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னு வைங்களேன், நீங்கள் சொ குவிக்கிற சொத்தெல்லாம் வந்து கண்காணிக்கப்படும் கண்டிப்பாக. நான் க இது இந்த வீடியோ மூலயமா அரசாங்கத்துக்கு ஒரு வேண்டுகோள் விடுக்கிறேன். எப்போ பாரு ஆளுங்கட்சி எதிர்கட்சி சண்டைகளை நிறுத்திட்டு இந்த மாதிரி சின்ன கட்சிகள் என்னென்ன பண்ணுறாங்க, எங்கேருந்து அவங்களுக்கெல்லாம் காசு வருது, ஏதோ வெளிநாடுகள்லேருந்து தான் பணம் வருதுன்னு பேசிக்கிறாங்க. இது எல்லாத்தையும் அரசு கண்காணிக்க வேண்டும். தயவு செஞ்சு ஒரு மா ஒரு ஒரு குடிமகனாக, தமிழ்நா தமிழக குடிமகனாக கேட்டுக்கிறேன். தயவு செய்து இந்த மாதிரி சின்ன கட்சிகளை கண்காணிக்க வேண்டும். இவர்கள் செய்யும் கட்ட பஞ்சாயத்து, அட்டூழியங்கள் எதா எல்லாத்தையும் செஞ்சுட்டு நாளைக்கு பிரச்சனைன்னு வர்றப்ப ஆளுங்கட்சி கூட ஒரு மத்திய மத்தியில் ஆளுங்கட்சி கூடவோ இல்லை தமிழகத்தில் ஆளுங்கட்சி கூடவோ போய் கூட்டணி வச்சுக்கிட்டு ஒரு மக்களை ஏமாத்துகிற வேலை செஞ்சுக்கிட்டு இருக்க இந்த மாதிரி பாமக போன்ற சின்ன கட்சிகளை கண்டிப்பாக தமிழக அரசு உற்று நோக்கி அவர்கள் செய்யும் அட்டூழியங்களை தடுத்து நிறுத்த வேண்டும். இது மைவி த்ரீ ஆர்ட்ஸுக்காக நான் சொல்லவில்லை. மக்கள் விரோத போக்கை வெகுவாக கடைபிடித்து கொண்டிருக்கின்றனர் இந்த கட்சிகள். அதனால் தயவு செய்து இவர்களை நீங்கள் கண்காணிக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் ஒரு ஒயின் ஷாப்பில் போய் மாமூல் கேட்ட ஒரு ஆளெல்லாம் செயலாளர் போஸ்டில் போட்டு வச்சிருந்து மக்களை துன்புறுத்திய இது போன்ற கட்சிகளை உடனடியாக கவனித்து அவர்கள் வீடுகளுக்கெல்லாம் இன்கம் டேக்ஸ் ரெய்டு அனுப்பி அவர்களுடைய சொத்து கணக்குகளை மக்களிடம் நேரடியாக காட்ட வேண்டும். இவ்வளவு சொத்துக்களை அவர்கள் எங்கிருந்து சம்பாதித்தார்கள் என்று கூற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அது மட்டுமல்லாமல் மைவி த்ரீ ஆட்ஸ்க்காக இப்போது ஒன்று சொல்கிறேன். மைவி த்ரீ ஆட்ஸ் உறுப்பினர்களே, தாங்கள் எல்லோரும் தயவு செய்து மைவி த்ரீ ஆட்ஸ் வீடியோக்கள் போடுவதிலும் கவனம் செலுத்துங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த போ இது போன்ற கட்சிகள் செய்யும் அட்டூழியங்களை உலகுக்கு தெரியப்படுத்துங்கள். வீடியோக்களை போடுங்கள். நீங்கள் யாருக்கும் பயப்பட வேண்டாம். வீடியோக்களை வெளியிடுங்கள். கேள்வி கேட்காமலே இருந்தால் இவர்கள் நம்மளை கொன்று புதைத்து விடுவார்கள். கேள்வி கேட்க ஆரம்பித்தால் தான் இவர்கள் அட்டூழியங்களை நிறுத்த முடியும். தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.